Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற டிசம்பர் மாத பலன். அம்மன் அருள் டிவில நம்ம எல்லா கிரக பயிற்சியும் பார்க்கிறோம். இதுக்கு முன்னாடி சுக்கிர பயிற்சி பார்த்தோம். எல்லா கிரக பயிற்சியும் அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்கால மனம் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப அம்மன் அருள் டிவியை பாக்குறீங்கன்னா உங்களுக்குள்ள நல்ல சிந்தனை வரணும். இந்த சேனலை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் குறையினாதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. ஏன்னா அம்மன் அருள் டிவியில பாருங்க, தொடர்ந்து எல்லா கிரக பயிற்சியும் பாருங்க, நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப இந்த டிசம்பர் மாசம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார்? வருஷத்துல கடைசி மாதம்னா டிசம்பர் மாதம் தாங்க. அடுத்து புத்தாண்டு பிறக்க போகுது. இந்த மாசம் எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் இந்த டிசம்பர் மாத பலனை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. இந்த டிசம்பர் மாசத்துல ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குங்க. நல்லா பாருங்க. இது நாள் வரைக்கும் பாருங்க, செவ்வாய் பகவான் நீசமா இருந்தார். இப்ப நீசம் பெற்று வக்ரமாகிறார். இது என்ன சொல்லுவாங்கன்னா, நீசப்பற்ற கிரகம் வக்ரம் வரும்போது 100க்கு 200% யோகத்தை கொடுக்குறாங்க. அப்ப இந்த மாசத்துல இந்த யோகங்கள் உண்டு. நம்ம நியூஸ் எல்லாம் பார்த்திருப்போம், போலீஸ் மருத்துவர் சம்பந்தமா நிறைய நியூஸை பார்த்தோம். ஏன்னா செவ்வாய் நீசமா இருந்தார், அதனால நிறைய பாதிப்புகளை சந்திச்சாங்க. இனிமே அந்த பாதிப்பு இருக்காது. இனிமே நல்ல ராஜ யோகங்கள் வரக்கூடிய அமைப்பு தான் இந்த காலகட்டம். இப்ப இந்த மாசத்துல ஒரே விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வரக்கூடிய கார்த்திகை, அதாவது டிசம்பர் மாசம் 13ஆம் தேதி திருக்கார்த்திகை. இந்த மாசத்துல எல்லாமே சிவ வழிபாடு மட்டும்தாங்க உகந்தது. இந்த மாசத்துல எல்லாருமே நம்ம பொதுவா பாருங்க, அம்மன் அருள் டிவி பாக்குறோம், எல்லாருமே கிரிவலம் சுத்தி அம்மன் திருவண்ணா அண்ணாமலை உண்ணாமலை வழிபாடு பாருங்க, எல்லா ஐஸ்வர்யமும் உங்களுக்கு கிடைக்கும். கிரிவலம் சுத்தி வந்தா நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா புண்ணியமும் கிடைக்குங்கிறாங்க. அதனால இந்த மாசத்துல வரக்கூடிய டிசம்பர் மாசம் 13ஆம் தேதி வரக்கூடிய திருக்கார்த்திகை தீபத்துல எல்லாரும் கலந்துகிட்டு அண்ணாமலையார் உண்ணாமலையாருடைய தரிசனத்தை கண்டிப்பா எடுத்துங்க. இதான் இந்த மாசத்துடைய விசேஷ காலங்கள். இப்ப இந்த அம்மன் அருள் டிவில இந்த 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் இப்ப நம்ம வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அன்பார்ந்த துலா ராசி அன்பர்களே, பொதுவாக துலா ராசி கால புருஷனுடைய 7வது ராசி தாங்க இந்த துலா ராசி. எப்போதுமே பாருங்க, துலா ராசிக்காரங்க இதுலயுமே நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் யாருக்கு இருக்குன்னா கண்டிப்பா துலா ராசி மட்டும் அதிகமாக இருக்கும்.
பொதுமக்களுடைய சேவையில நிறைய பேர் துலா ராசியா இருக்கட்டும், துலா லக்னமா இருக்கட்டும், இதுல நிறைய ஈடுபாடு பண்ணக்கூடிய ராசி எதுனா துலா ராசி தான். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசியும் துலா ராசி என்பவர்கள் தான். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க துலா ராசிக்காரங்க. ஒரு லட்சியத்தை அடையிற மட்டும் விட மாட்டாங்க துலா ராசிக்காரங்க. எதுலையுமே தன்னம்பிக்கையோட இருப்பாங்க. எல்லா விஷயத்திலையும் விடாம முயற்சி பண்ணி வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய ஒரே ராசி துலா ராசி தான். அது மட்டும் இல்லாம நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட வாழக்கூடிய ஒரே ராசி துலா ராசி தான். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க துலா ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட துலா ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த டிசம்பர் மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போற, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க பலன் எடுத்துக்கோனா ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா நீங்க ராசி துலா ராசியா இருப்பீங்க, ஆனா லக்னம் ஒரே லக்னத்துல பிறக்க முடியாது. நம்ம ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு லக்னத்துல பிறந்திருப்போம். அந்த லக்ன புள்ளியை வச்சு உங்களுக்கு எந்த கிரகம் இப்ப திசா புத்தி நடத்துதுன்னு பாருங்க. ஏன்னா நம்ம உடம்புல 9 கிரகம் இயங்குது. அது யோகமான கிரகம்னா யோகமான பலனை கொடுக்கும். எது பலவீனமோ கண்டிப்பா அந்த பலவீனத்தை அவங்க சந்திச்சுதான் ஆகணும். அதுக்குதான் பரிகாரம் கொடுத்துருக்காங்க நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள். இந்த கோவிலுக்கு வழிபாடு பண்ணும்போது, இந்த பரிகாரம் பண்ணும்போது நிவர்த்திங்கிறாங்க. அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனா பாருங்க அப்படின்னு எல்லா வீடியும் கொடுத்துருப்பேன். ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்ததே துளாராசி என்பவர்கள், அதனால சொல்றேன். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும்போது கிரகமைப்பை பார்ப்போம். பொதுவாக உங்க ராசியிலிருந்து இரண்டாம் பாவத்துல சூரியனும் புதனும் சஞ்சாரம் செய்யறாங்க. விருச்சக ராசியில நாலாம் இடத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறார். மகர ராசியில ஐந்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்யறார். கும்ப ராசியில ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறார், அதாவது மீன ராசியில. எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்யறார் ரிஷப ராசியில. அடுத்து பத்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறார் கடக ராசியில. 11 12ஆம் பாவத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்யறார். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் 15ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு பயிற்சியாகி மூணாம் பாவத்துக்கு வர்றார். மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துலதான் இருக்கும். என்னை பொறுத்தவரை பாருங்க, துளராசிக்கு உங்களுடைய ராசி அதிபதி நாலாம் இடத்துல திக்பலமாக நல்ல ஒரு யோகமான இடத்துல பயங்கரமா சூப்பரா உட்கார்ந்துருக்காரு. பாத்துக்கங்க. நான் துளராசிக்கு நான் கெட்ட பலனே சொல்ல மாட்டேங்க. நிறைய நல்ல பலன் இனிமே இருக்குது. கொஞ்சம் பொறுமையா தான் எல்லா பலனும் நடக்கும். டக்குன்னு ஒரு விஷயம் உங்களுக்கு சக்சஸ் ஆகாது. துளராசிக்கு கொஞ்சம் அவசரப்படாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா நிறைய நல்ல பலன் நீங்க பாப்பீங்க. இந்த மாச கடைசியே உங்களுக்கு நல்ல ஒரு யோகங்கள் இருக்குது. டிசம்பர் மாசம் 15ஆம் தேதிக்குள்ள பாருங்க, மாற்றம் இருக்கும். இல்ல 15க்கு அப்புறம் பாருங்க, நிறைய ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா துளராசியை பொறுத்தவரை இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு பொருளாதார தடை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. துளராசியை பொறுத்தவரை ரொம்ப கஷ்டங்கள், சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. வருமானம், குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, மன வாழ்க்கை, நண்பர்கள், பழக்க வழக்கம், இது எல்லாமே பாருங்க எதிர்பார்த்த அளவுக்கு சரியா இல்லை. எல்லாமே ஒரு தடங்கள், தாமதம், பிரச்சனை, இது மாதிரி நிறைய பார்த்துட்டீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. என்னை பொறுத்தவரை இனிமே பார்க்கக்கூடிய அமைப்பு கிடையாது. துளராசியை பொறுத்தவரை நல்ல டைமிங் வேலை செய்யுது, நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா நடக்கும் இனிமே. ஏன்னா வேலையே நிறைய பேர் கிடைக்கல.
துளாராசி கிடையில வேலை உத்தியோகமே நிறைய பேர் கிடைக்கல, உத்தியோகம் சரியா அமையல, எடுக்கக்கூடிய முயற்சியில ஒரு பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வேலை பார்க்குற ஆட்கள்கிட்ட பிரச்சனை, எதுவுமே ஒரு நல்ல ஒரு அமைப்பா இவங்களுக்கு அமையலை இதுக்கு முன்னாடி. ஆனா இனிமேல் போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதை வருது. என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு டைமிங் சூப்பரா இருக்கு. துளாராசியை பொறுத்தவரை படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மை, நிறைய கடன் பிரச்சனைக்கு ஆளாயிட்டாங்க, நிறைய உடம்பு பிரச்சனைக்கு ஆளாயிட்டாங்க. துளாராசி கேட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்லுவாங்க. அடுத்து அம்மாவுடைய உடம்பா இருக்கட்டும், இல்ல பூர்வீக சொத்து பூர்வீக இடத்த பிரச்சனையா இருக்கட்டும், நிறைய பேருக்கு ஒரு தசாபதி சரியில்லாதவங்களும் நான் சரியா இல்லை. ஆனா ஒரு சில பேருக்கு நல்ல யோகத்தை கொடுத்துருக்காரு. வீடு கட்டுற யோகம் கொடுத்துருக்காரு, இடம் வாங்குற யோகத்தை கொடுத்துருக்காரு, வண்டி வாங்குற யோகத்தை கொடுத்துருக்காரு. நிறைய பேருக்கு பாருங்க, எங்கே போய் போனாலும் நல்ல ஒரு அனுகூலம் கிடைச்சிருக்கு. ஒரு சில பேருக்கு தசாபதி சரியில்லாதவங்க மட்டும் ஒரு பாதிப்பை சந்திச்சிருக்காங்க. இனிமே அந்த பாதிப்பு கிடையாது. டைமிங் சூப்பரா இருக்கு. ஏன் டைம் நல்லா இருக்குன்னா, உங்க அதிபதி 4ஆம் இடத்துல போய் பலமா இருந்தாருன்னா சூப்பரான ஒரு யோகம். 4ஆம் இடத்துல இருந்து அவர் 10ஆம் இடத்தை பாக்குறாரு. இப்போ வாங்கணுங்க, இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ மாத்துறதோ பண்றதோ, இதுல ஏதாச்சும் ஒரு மூலியமா உங்களுக்கு காசு பணம் வரும். ஒண்ணு வீடு இடம் பூமி சம்பந்தமா உங்களுக்கு காசு பணம் வரணும், இல்ல நீங்க வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், இல்ல அது மூலமாக வருமானம் தீட்டணும். இப்ப இதெல்லாம் சூப்பரா இருக்கு டைமிங். அப்ப எப்படிப்பட்ட அந்த கோர்ட்டு கேஸ் வழக்கு இருக்கு பாத்தீங்களா? ஏன் வழக்கு உங்களுக்கு முடிவுக்கு வரும்னா, சூரிய பகவான் ஒரு சில தினத்துக்கு அப்புறம் 3ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா வழக்கு பிரச்சனையை முடிச்சு கொடுத்துருவார். ஏன்னா உங்களுக்கு அவர் தான் 11ஆம் வீட்டு அதிபதி. வழக்குக்கு மெயினா 11ஆம் இடம் இருந்தா எப்படிப்பட்ட வழக்கம் உங்க பக்கம் சாதகமா வந்துடும். ஏன்னா லாபங்கள்ல 11ஆம் இடம். அப்ப 15ஆம் தேதிக்கு அப்புறம் எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கா இருந்தாலும் சரி உங்க பக்கம் சாதகமாகக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. அப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்துட்டால் இந்த கோர்ட்டு கேஸ், இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும். என்னைய பொறுத்தவரை உங்க பிறப்பு ஜாதகம் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். அதே மாதிரி வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்குறது, இது மாதிரி நிறைய விஷயத்த பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துக்கிட்டு இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. சூப்பர் யோகம் இருக்கு, பாத்துக்கோங்க. நான் எடுத்தவொடனே ஏன் தொழிலுக்குள்ள உள்ள கால் எடுத்து வைக்கிறேன்னா, 2ஆம் வீட்டு அதிபதி 10ஆம் இடத்துல ஆகிட்டாவே தொழில் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அது இல்லாம உங்களுடைய ராசி அதிபதி 2ஆம் வீட்டு அதிபதியை பாக்குறார், 10ஆம் வீட்டு அதையும் பாக்குறார். அப்ப 2 10 தொடர்பு வருது துளாராசிக்கு. அப்ப தொழிலோ இதுலயோ தொழிலையோ நல்ல ஒரு லாபத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு வருது. என்னை பொறுத்த தொழிலுக்கு 100க்கு 100% நல்லா இருக்கும் மட்டும்தான் சொல்லுவேன், தடையே சொல்ல மாட்டேன். இப்ப தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு, லாபம் கிடைக்கும், வருமானம் கிடைக்கும், எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி உத்தியோகம் பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் வேலையே கிடைக்கல பாத்தீங்களா? நிறைய பேருக்கு வேலை தடை, ரொம்ப பேருக்கு கம்ப்ளைண்ட். ஏன்னா வேலை உத்தியோகம் சரியா அமையல. ஒன்னும் மேலதிகாரிட்ட பிரச்சனைங்க, வேலை பார்க்குற மேலதிகாரிட்ட பிரச்சனை, இல்லைன்னா வேலை கிடைக்கல. நல்லா ரொம்ப நாள் ஒரே கம்பெனில ஒரே வருஷத்துல வேலை பார்த்தேன், அந்த கம்பெனியை விட்டு நான் வெளில வந்துட்டேன். அது மாதிரி நிறைய ரிப்போர்ட் துளாராசியில நான் பார்த்துட்டேன். ஏன்னா வேலை உத்தியோகம் ஒரு பிரச்சனை, தடை, வழக்கு பிரச்சனை, இது மாதிரி பார்த்துட்டாங்க. உடம்பு ஆரோக்கியத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சின்ன சின்ன தொந்தரவு இருந்துச்சு, இனிமே இருக்காது. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஏன்னா அந்த குருவை சூரிய பகவான் பாக்குறாரு, புதன் பகவான் பாக்குறாரு. அப்ப இங்க மருத்துவ செலவுமே கிடையாது.
இப்ப போய் நீங்க எங்க வேணாலும் லோன் கேளுங்களேன், கண்டிப்பா கடன் உடனே கிடைக்கும். கவர்மெண்ட் பேங்கா இருக்கட்டும், தனியாரா இருக்கட்டும், எந்த எப்படிப்பட்ட கடன் கேட்டாலும் கடன் உதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு அமைச்சு கொடுக்குறார். வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய அனைவருக்கும் நான் சொல்றேன், கண்டிப்பாக வேலை மாற்றம் மாற போறீங்க. வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறணுமா, இல்ல வெளிநாட்டுல வேலை மாத்தணுமா, உத்தியோகம் மாத்தணுமா, அந்த அமைப்பெல்லாம் உங்களுக்கு தேடி வருது, பாத்துக்கோங்க. துளராசிக்கு நல்ல டைமிங் என்னை பொறுத்தவரை. இனிமே நாலாம் இடத்தை திக்பலமாகி அவர் செவ்வாய் பகவானை பார்க்கறதுனால மிகப்பெரிய யோகம். இன்னும் அதை விட என்ன யோகம்னா, செவ்வாய் நீசம் பட்டு வக்கரமானால இது மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார். பொதுமக்கள் இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ்லாம் சூப்பரா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி சம்மந்தப்பட்ட பிசினஸ்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தம் வராதுங்க. நிறைய பேருக்கு திருமண பேச்சை பேசுவாங்க. பேசி எப்ப திருமணம் பண்ணுவாங்கன்னா தை மாசத்துல கண்டிப்பா முடியும். காதல் திருமணம் இருந்தாலும் சரி, இல்ல இரண்டாவது திருமணம் இருந்தாலும் சரி, ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா திருமண பேச்சு பேசலாம். இதெல்லாம் அழகான அமைப்பா இருக்குது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்கன்னா இனிமே ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துக்கிட்டு கண்டிப்பா அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க. மாணவ மாணவிகள் நல்ல ரிசல்ட் கிடைக்கும் துளராசி. ஏன்னா அறிவுக்காரன் புத்திக்காரனும் சேர்ந்து ரெண்டாம் இடத்துல சூரிய புதன் ஆதித்ய யோகம், ஒன்பதாம் வீட்டு அதிபதி பாக்கியாதிபதியோட சேர்ந்து இருக்கிறதுனால, அது இல்லாம இந்த குருவை பாக்குறதுனால அரசாங்க வேலை நிறைய பேருக்கு வரக்கூடிய அமைப்பு வருது. பொதுமக்கள நல்ல பேர் கிடைக்கும். நிறைய பேர் மருத்துவ ஃபீல்டு, வேற கமிஷன் சார்ந்த விஷயம், இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டுனா பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் ஜாதக பத்தி கேட்கக்கூடிய லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா 100க்கு 100% 11ஆம் வீட்டுக்கு ரெண்டாம் இடத்துல வந்துட்டாவே லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணிட வேண்டியதான். அந்த யோகம்னா உங்களுக்கு அழகா இருக்குது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு, பாத்துக்கோங்க. அப்ப டைமிங்கா எப்படி இருக்கு உங்களுக்கு? சூப்பரா இருக்கு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை தான் வருது தவிர தோல்வி கிடையாது. ஸ்போர்ட்ஸ் லைனா இருக்கட்டும் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலம் பார்ப்போம். அதுல முதல் நட்சத்திரம் அதாவது சித்திரத்துல பிறந்தவங்க இதுலையுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோடு இருப்பாங்க. இனிமே சித்திரத்துல பிறந்தவங்க ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வருதுங்க. படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், வேலை உத்தியோகமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது. தொழில லாபங்கள், நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் சார்ந்த விஷயங்கள், வீடு, வண்டி, வாகனம், பூமி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, காக்கி யூனிஃபார்ம் போட்டு பார்க்க வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், மருத்துவர்கள், ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதுவும் சித்திரத்துல பிறந்தவங்க நல்ல டைமிங் அழகா இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா சுவாதீனத்துல பிறந்தவங்க எல்லாமே பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. உங்களுடைய யோசனை எல்லாமே பிரம்மாண்டமா இருக்கும். இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போகக்கூடிய யோகங்கள் எல்லாமே தேடி வருது.
வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகத்துல உயர் பதவி சார்ந்த விஷயம் எல்லாமே தேடி வருது. நீங்க போகக்கூடிய பதை எல்லாமே ஒரு வெற்றி பதையா வருது. அதாவது இந்த சுவாதியில பிறந்தவங்களுக்கு நல்ல டைம் அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா விசாகனத்துல பிறந்தவங்க எதுலையுமே பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே இருக்கும். இனிமே விசாகத்துல பிறந்தவங்க ஒரு நிறைய ஒரு தடைகளை பார்த்துட்டீங்க, பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இது மாதிரி பார்த்துட்டு இனிமே வழக்குல பார்க்க மாட்டீங்க. வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும், வெளிநாடு யோகம் வரும், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், தொழில் சம்பந்த ஒரு விஷயம் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். ஆனா எல்லாமே இனிமே போகக்கூடிய பதவி ஒரு வெற்றி பதையா வருது. வரக்கூடிய டிசம்பர் மாத பலன் துளராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.